எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு தோட்டத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருந்ததுங்க. அந்த விளாக் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து குண்டுமல்லி பூச்செடிங்க. இந்த செடியில் சீசன்லாம் முடிஞ்சிருச்சுன்னு ஏற்கனவே செடியெல்லாம் வெட்டி விட்டுருந்தேங்க. இப்போ மறுபடியும் செடியெல்லாம் நல்லா தழைஞ்சு வந்துருச்சுங்க. இதில் இப்போவுமே பார்த்தீங்கன்னா பூ வச்சுட்டு தாங்க இருக்குது. இந்த இலைகளெல்லாம் பாருங்கள், இந்த பூச்சி தாக்குதல் தாங்க இலைகள் அதிகமாக இருக்குது. எப்படியெல்லாம் கடிச்சு வச்சுருக்குது பாருங்கள். நம்ம இந்த இலையெல்லாம் இப்படியே விட்டுறக்கூடாதுங்க. இந்த பூச்சி தாக்குதல் இருக்கிற இலைகள் எல்லாத்தையுமே நம்ம உடச்சி விட்டுறணுங்க. இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்குமே பார்த்தீங்கன்னா பரவிடும். இதுக்கு நம்ம மருந்தும் அடித்து விடலாங்க. இல்லாட்டி இந்த புளிச்ச மோர், புளிச்ச மாவெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதையும் தண்ணியில் நல்லா கலந்து விட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டாலுமே இந்த பூச்சி தொல்லையெல்லாம் போயிருங்க. இந்த மல்லிகைப்பூ செடி வந்து பதியம் போடுறது ரொம்பவுமே ஈஸிங்க. இந்த நல்லா முத்துன குச்சி வந்து நம்ம கட் பண்ணி வச்சாலே சீக்கிரம் செடி வந்து தழைஞ்சு வந்துருங்க. நான் இதுலேருந்து ஒரு குச்சியை உடச்சி அப்படி தாங்க முன்னாடி இன்னொரு செடியும் வச்சு விட்ருக்கேங்க. அதுவுமே நல்லா தழைஞ்சு வந்து பூ வச்சுட்டு இருக்குதுங்க. இப்போ இந்த இடத்த தாங்க நம்ம க்ளீன் பண்ணி விட்டு இதில் காய்கறி விதையெல்லாம் கொஞ்சம் போட்டு விட போகிறோங்க. இந்த இடத்துல ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த திண்டாமல்லி பூச்செடியும் பாவக்காய் செடியும் இருந்ததுங்க. அது எல்லாமே இப்போ எல்லாம் காய்ச்சி முடிச்சிருச்சுங்க. அதனால் அந்த செடி எல்லாத்தையும் பிடுங்கி விட்டுட்டு இந்த இடத்தையெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணி இதில் தாங்க விதையை போட்டு விட போகிறேன். நம்ம வீட்டு தோட்டத்தில் கொஞ்சம் இடம் இருந்தாலுமே அதில் ஏதாவது ஒரு காய்கறி விதையை போட்டு விட்டு நாமளும் செடி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு சமையலுக்கு அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா. டக்குன்னு காய் இல்லாத சமயத்துலலாம் செடியில் இருக்கிற ஒரு ரெண்டு காயை வச்சாவது நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம். இடம் பெருசாக இருக்கணும் அப்படின்லாம் அவசியமே இல்லைங்க. கொஞ்சம் சின்ன இடமா இருந்தாலுமே அதில் நல்லா க்ளீன் பண்ணி விட்டு ஒரு வெண்டைக்காய் செடி இல்லை ஒரு கத்திரிக்காய் செடி, தக்காளி செடி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சு விட்டுக்கலாங்க. வெண்டைக்காய் செடி பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே வச்சுருக்குறேங்க. அதுலேயுமே இப்போ தான் நல்லா பூ வச்சு காய் வச்சுட்டு இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், இந்த இடத்தையெல்லாம் நல்லா கொத்தி விட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டேங்க. இந்த புல்லெல்லாம் நல்லா பிடுங்கி விட்டாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த வெத்தலை கொடி ஊர்லேருந்து கொண்டு வந்ததுங்க. ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்சு விட்டேன். இப்போ பாருங்கள், இப்போ தாங்க நல்லா தழைஞ்சு வந்துட்டுருக்குது. இலையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குதுன்னு. பக்கத்துலேயே இந்த பிரண்டை கொடியும் இருக்குதுங்க.
இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த வெண்டைக்காய் விதையும் பாவக்காய் விதையும் இந்த இடத்துல எல்லாம் போட்டு விட்டுக்கலாங்க. இந்த பாவக்காய் விதையெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு முளைச்சி வந்துடுங்க. காய்களும் நல்லா ஈஸியாக வைக்கிங்க. நம்ம இது கடையில் விதை வாங்கிட்டு வந்து போடணும்னு கூட இல்லைங்க. பாவக்காய்க்கெல்லாம் நம்ம பழுத்த காய் இருந்தாலே அதுலேருந்து விதையை எடுத்து வச்சு கூட போட்டு விடலாங்க. சீக்கிரம் செடி வந்துடுங்க. காயும் நமக்கு நல்லா வைக்கிங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் விதையெல்லாம் இந்த இடத்துல போட்டு விட்டுங்க. செடி ஓரளவுக்கு மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம உரமெல்லாம் கொடுத்துக்கலாங்க. இந்த கோவக்கீரை பார்த்தீங்கன்னா நம்ம இந்த முத்தின கீரை எல்லாம் நம்ம இன்றைக்கி வெட்டி விட்டோம் இல்லைங்களா, அது பாருங்கள் இப்போ நல்லா தழைஞ்சு வந்துருச்சுங்க. நல்லா எவ்வளோ தழை வச்சுருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. எப்போவுமே அந்த முத்தின தழை எல்லாத்தையுமே நம்ம வெட்டி விட்டுறணுங்க. அப்போ தாங்க நல்லா புது தலையெல்லாம் நிறைய தழைஞ்சு வருங்க. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.